திருச்சிற்றம்பலம். ஓம் மகாகணபதியே நமக. குருபாதம் துணை. ஓம் நமசிவாய. நாராயண நாராயண. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அன்பர்களே, உங்களிடத்திலே தெய்வத்தினுடைய அனுக்கிரகம் வெளிப்படுகிறது என்பதை கண்டறிவதற்கான அறிகுறிகள் சிலவற்றை இங்கே உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்ள விளைகிறேன். அன்பர்களே, நீங்கள் தெய்வீக நிலையிலே ஓரளவு மேம்பட்டவராக, அடிக்கடி பூஜை செய்பவராக, ஆலயம் தொழும் பழக்கத்தை அதிகமாக பின்பற்றும் நபராக இருந்தால் இந்த அதிசயங்களை உங்களுடைய வழிபாட்டு முறையிலே நீங்கள் காண முடியும். அதாவது அறிகுறி ஒன்று, இப்போ நீங்கள் பூஜை செய்கிறீங்க வீட்டில், திருவிளக்கு முன்னாடி அல்லது ஒரு படம், முருகப்பெருமானுடைய படமோ உங்களுக்கு பிடித்தமான தெய்வத்தினுடைய படத்தை வைத்து அன்றைக்குள்ள அந்த பூஜையை செய்து கொண்டிருக்கின்றீர்கள். அப்போது இந்த சாம்பிராணி தூபம் அதை காட்டுவது, அப்புறம் பத்தி, இந்த மாதிரியான இந்த தூப வழிபாடு. அப்போ அந்த தூபத்தை, அந்த ஊதுபத்தி தூபத்தெல்லாம் அப்படி காமிச்சிட்டு தரையில் அது முன்னாடி உள்ள டேபிள்லேயே வைக்கும் பொழுது அந்த புகை, அந்த தூபம் என்று சொல்லப்படுகின்ற அந்த சாம்பிராணி புகை அல்லது அந்த ஊதுபத்தி புகை தெய்வத்தினுடைய திரு உருவத்தை நோக்கி, அந்த விக்கிரக சாமி சிலை, பிள்ளையார் சிலை ஏதாவது ஒன்று வச்சுருப்பீங்கன்னா அந்த சிலையை நோக்கி அல்லது திருவிளக்கை நோக்கி அல்லது அந்த குறிப்பிட்ட சுவாமியினுடைய திருப்படத்தை நோக்கி செல்கிறது, அது அதிகமாக அந்த பகுதியிலே சென்று கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அந்த வழிபாட்டிலே நீங்கள் வழிபட்ட அந்த தெய்வமானது அந்த இடத்துல இறங்கி உங்களுக்கு அந்த வழிபாடை கவனித்து கொண்டிருக்கிறது என்று நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இப்போ சிலருக்கு என்னென்னா, அந்த சாம்பிராணி புகையோ அல்லது அந்த பத்தி அதிலிருந்து வரக்கூடிய புகையோ எதிரில் உட்காந்தோ அல்லது சைடு பக்கவாட்டில் உட்காந்தோ சில பாடல்கள் பாடிக்கொண்டிருப்பார்கள், தியானம் செய்வார்கள், கந்தசஷ்டி கவசம் போன்ற பாடல்களெல்லாம் பாடுவார்கள்னு வச்சுக்கிடுவோம் ஒரு பக்தர். அப்போ அவருடைய முகத்தை நோக்கி, அவர் உட்கார்ந்துருக்கிற அவருடைய திருமேனியை நோக்கி போயிட்டுருக்குது. இப்போ நீங்கள் தான் உட்காந்து பாடிக்கிட்டு இருக்கிறீங்கன்னா அந்த புகையானது உங்களை நோக்கி வரும். அப்போ உங்களுக்கு என்ன, நம்மளும் முகத்துக்கு நேராக புகை வருதுன்னு நீங்கள் திருப்பிலாம் விடுவீங்க. அப்படி விடக்கூடாது. அந்த பத்தி ஸ்டாண்டை அப்படி தள்ளிலாம் வைக்கக்கூடாது. ஏன்னா அது தெய்வந்தான் அந்த செயலை செய்கிறது. எப்படின்னா, ஒரு சிறு குழந்தைக்கு அந்த தாயானவள் என்ன செய்கின்றார்கள், அந்த குழந்தையெல்லாம் குளித்த பிறகு பார்த்திங்கன்னா அந்த சாம்பிராணி புகையெல்லாம் அந்த தொட்டிலுக்கு அடியில் அப்படி வச்சு லேசாக அந்த முகத்தில் தலைப்பகுதியிலெல்லாம் படுற மாதிரி காட்டுவார்கள். அது எதுக்குன்னா, அந்த குழந்தைக்கு எந்த ஒரு கிருமி தாக்குதல்களும் இருக்கக்கூடாது என்று அந்த புகையானது ஒரு கிருமி நாசினி போல் அது உன்னுடைய அந்த குழந்தைக்கு ஆரோக்கியத்தை தரும். கிருமிகளை எல்லாம் கண்ணுக்கு தெரியாத நுண்ணிய உயிர்களெல்லாம் அந்த குழந்தைகிட்ட வரவிடாது. அதுபோல் நீங்கள் பூஜையில் இருக்கும் பொழுது அந்த பத்தி புகையோ அல்லது சாம்பிராணி புகையோ உங்கள் முகத்துக்கு நேராக உங்களை நோக்கியே வருகிறது, அதிகமாக வருகிறதுன்னு சொன்னால், உங்களை அதாவது அப்படி யார் நோக்கி போகிறதோ அந்த பக்தருடைய தொந்தரவுகளை, அவருக்கென்ற சில சில பாதிப்புகள் ஏதோ இருக்குது, அதை அந்த தெய்வம் அந்த புகையை அடித்து என்ன செய்யுது, புகை போட்டு சரி பண்ணுது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா கிராமத்தில். அதே மாதிரி அந்த புகையினால் என்ன செய்கிறது, அந்த தீமைகளை விளக்குகிறது என்று அது ஒரு அனுக்கிரகமாக நீங்கள் அதை என்ன செய்ய வேண்டும், எடுத்துக்கொள்ள வேண்டும். சிலர் நல்ல பக்தியாக பாடிக்கிட்டு இருக்கும்போது புகை முகத்துக்கு நேராக வருது அப்படின்னு சொல்லி அது பாட விடாமல் ஏதாவது இருமலை உண்டாக்குதுன்னு தள்ளி தூக்கி வைப்பாங்க. அப்படி செய்யாமல் நீங்கள் அதை என்ன செய்ய வேண்டும், அந்த நேரத்தில் கொஞ்சம் நிறுத்தி கூட அந்த புகையை நீங்கள் நன்றாக முகத்தில் படும்பறாறு அந்த நேரத்தில் தெய்வத்தை வேண்டி நன்றியோடு பிரார்த்தனை செய்ய வேண்டும். பிறகு மீண்டும் வழிபாட்டை தொடரலாம். ஒருவேளை அந்த புகை அதிகமாக வந்து உங்களுக்கு இடைஞ்சல் செய்கிறதா இருந்தது நீங்கள் நினச்சிங்கன்னா, அதாவது பாட விடாமல் தடுக்கிறது அப்படின்ற ஒரு ஃபீலிங் உங்களுக்கு வருதுன்னா, அப்புறம் நீங்கள் ஏதாவது தெய்வத்திட்ட வேண்டும் பொழுது அந்த திரு உருவத்தில் இருந்தோ அந்த படத்தில் இருந்தோ விளக்கு அந்த உயரத்தில் இருந்தோ பூ வந்து கீழே விழுவது, இது பொதுவாக அதிகமான ஆன்மீக பெரியவர்கள் கண்டு சொல்வது. அந்த பூ வந்து அப்படி உதிர்ந்து விழுவது, பூ மாலையிலேருந்து ஒரு பூ கீழே விழுவது, இது வந்து ஒரு உத்தரவு மாதிரி. நீங்கள் ஏதாவது சில அடிக்கடி சில வேண்டுதல்கள் வைத்திருப்பீங்க, அந்த வேண்டுதல்களை நிறைவேற்றக்கூடிய நேரத்தை சரி அந்த நேரம் வந்துட்டுதுன்னு தெய்வம் சொல்கிற மாதிரியான ஒரு உத்தரவு. சில நேரத்தில் என்ன செய்வாங்கன்னா, சிலர் வந்து தெய்வத்திட்ட எந்த உத்தரவுமே கேட்க மாட்டாங்க. அது பாட்டுக்கு விளக்கை பொருத்தி வச்சுட்டு கொஞ்சம் தள்ளி உட்காந்து ஏதாவது புத்தகம் படித்து கொண்டிருப்பார்கள், அவ்வளவு ஃபோனில் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பூ வந்து விழும். நீங்கள் ஏதாவது தெய்வத்திட்ட கேட்கும் பொழுது பூ விழுந்ததுன்னா அந்த வேண்டுதலை தெய்வம் ஏற்ற அருள் பாலிக்கிறதுன்னு அர்த்தம். இப்போ நீங்கள் வேறு ஒரு வேலையாக கவனத்தில் இருக்கும்போது தன்னை போல் பூ விழுறதை அப்படி இப்போ பார்ப்பீங்க. இப்போ இதுக்கு என்ன அறிகுறின்னா, ஏதோ ஒரு நல்ல செய்தியை தெய்வம் அந்த பக்தருக்கு தர இருக்கிறது என்பதற்கு அது ஒரு அறிகுறி. அடுத்து பார்த்துக்கிடுங்க, மணிச்சத்தம். ஆலயத்துக்குள்ளே போகும்பொழுது நீங்கள் ஏதாவது வேண்டுதல் வைக்கும் பொழுது அந்த ஆலய மணிச்சத்தம் அந்த நேரத்தில் அது வரைக்கும் ஒரு 10 நிமிஷம் அமைதியாக இருந்தால் இருக்கும். நீங்கள் வேண்டுற நேரம் அந்த மணி சத்தம் அந்த பக்கமோ இந்த பக்கமோ ஏதோ ஒரு மணி சத்தம் கேட்கும். கோயிலுக்கு உள்ளே அங்கங்கே மணி கட்டி போட்டிருப்பாங்க, யாராவது ஒருத்தர் மணி அடிச்சிருவாங்க. அப்போ அது ஒரு தெய்வ அறிகுறி. அப்புறம் இன்னொரு அறிகுறி என்னென்னா, வீட்டில் நீங்கள் பூஜை செய்கிறீங்க, அந்த தெய்வத்துக்கு ஏதோ அன்றைக்கு ஒரு சிறப்பு பூஜை, ஒரு பொங்கல் ஏதாவது வைப்போம், வழக்கமாக ஏதோ பழம் வெத்தலை பாக்க வச்சு கும்பிடுற மாதிரி ஏதாவது ஒரு பொங்கல் ஒன்று வைப்போம் அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஆனால் அது பிறகு ஏதோ ஒரு சில வேலைகள்னால அது மறந்து போயிருக்கலாம் அல்லது தள்ளி போடப்பட்டிருக்கலாம்.
அப்புறம் நீங்கள் பூஜை பண்ணுற நேரத்தில் இன்றைக்கி இப்படி நினச்சோமே, அப்படி செய்யலையே அப்படின்னு நீங்கள் நினைக்கும்போது அந்த நேரத்தில் யாராவது பக்கத்து வீட்டில் உள்ளவங்களோ சொந்தக்காரங்களோ வந்து ஒரு பூவை கொண்டு வர்றது, அல்லது ஏதாவது கனிகளை, திராட்சை பழம், இந்த மாதிரி தெய்வத்துக்கு படைக்கக்கூடிய மாங்கனி இப்படி ஏதாவது ஒன்று கொண்டு வர்றது, அல்லது ஒரு வியாபாரி அந்த நேரம் பார்க்க வாசலில் வந்து ஒரு பழ வியாபாரி, அம்மா பழம்லாம் இருக்குது, மாம்பழம் ஆரஞ்சு பழம் எல்லாம் இருக்குது, திராட்சை பழம் வாங்கிடுறீங்களான்னு அந்த வாசல் வழியாக சொல்கிறது. அப்போ இது வந்து என்னென்னா, இது வந்து அந்த தெய்வம் வந்து அந்த நீங்கள் மறந்தாலும் உங்களுடைய அந்த ஆசையை, அதாவது அவன் அருளாலே அவன் தாள் வணங்கிங்கிற மாதிரி அந்த நீங்கள் உங்களை தானாகவே என்ன செய்கிறது, உங்கள் மூலமாக அந்த நைவேத்தியத்தை பிரசாதமாக ஏற்பதற்கு இப்படி ஒரு இயற்கை நிகழ்ச்சி மாதிரி நடக்கும். நீங்கள் நினைப்பீங்க தற்செயலாக அவங்க வந்தாங்க தந்தாங்கன்னு நினைப்பீங்க. ஆனால் அதுவும் கூட அது ஒரு தெய்வத்தினுடைய ஒரு அருள்பாலிப்பு அறிகுறி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி ஆன்மீகத்தில் வந்து அதிகமான நம்பிக்கையை, முன்னேற்றத்தை தெய்வீக வழிபாட்டிலே நீங்கள் பெறும் பொழுது இந்த மாதிரியான அனுபவங்கள் உங்களுக்கு அடிக்கடி நிகழ்வதை நீங்கள் காண முடியும். இது இப்படி ஒரு நடக்குதுன்னா அவர் 1000த்தில் ஒருத்தர்னு அர்த்தம். இப்போ இதை விடையும் அதிகமாக கனவுல தெய்வம் வந்து பேசுது. சிலருக்கு பார்த்திங்கன்னா அப்படியே ஆனந்த கண்ணீர்லாம் மல்கி அப்படியே புலகாயுதம் அடைவார்கள். அவங்களுக்கு இதை விட சில அதிகமான உத்தரவுகள் தெரியும் அப்படின்னா அவங்க 10,000த்தில் ஒருத்தர் அல்லது லட்சத்தில் ஒருத்தர். அப்படி ஆன்மீக படிநிலைகள் போய்கொண்டே இருக்கும். பெரிய மகான்கள்லாம் கோடியில் ஒருத்தர் என்பதை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.